யாரு எலி, யாரு புலி? Seeman versus Varunkumar IPS, இவர்களுக்கிடையே இருக்கும் அந்த மோதல் போக்கு எங்கிருந்து ஆரம்பிச்சது? அது ரெண்டு பேருமே பேசிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது முதல்ல இது தேவையற்ற அவசியமற்ற ஒன்றாக நான் பார்க்குறேன். நான் என்னென்னா ரெண்டு வெர்ஷனாக நம்ம இதை பார்க்கலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ் அவர்களுடைய அந்த வெர்ஷனை பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பணியாற்றினேன், அப்போ வந்து ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் ஒரு பிரச்சனையாச்சு, அப்போ 9 பெண்கள் இறந்துட்டதா வந்து saatai duraimurugan என்பவர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் செய்தி ஒளிபரப்பினார். இதனால் 90,000 பெண்கள் வந்து பெங்களூர் நெடுஞ்சாலையில் வந்து மறியலில் ஈடுபட்டாங்க. அவர் பரப்பியது வதந்தி என்கிற காரணத்தினால அவரை கைது செய்து குண்டாஸில் அடைச்சோம் அப்படின்னார். இது அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவருடைய வெர்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
அவர் வருஷம்.
அதுக்கு அடுத்து அதே வருண் என்ன சொல்றாருன்னா, இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் அவதூறு பரப்ப தொடங்கினாங்க அப்படின்னு சொல்றார். இது அடுத்தது. இந்த